சர்வதேகிம்யாளு புருஷாக்கிரு பகவான் ஸ்ரீமன் நாராயணனுக்கு இருக்கக்கூடிய ஐந்து நிலைகள் பரம் வியூகம் விபவம் அந்தர்யாமி அர்ச்சாவதாரம் என்று சொல்லப்படுகின்றன அதிலே அர்ச்சாவதாரம்தான் நமக்கு மிக எளிமையாக அணுகக்கூடியதாகவும் நாம் ஆசைப்பட்ட பயன்களை கொடுக்கக்கூடியதாகவும் அமைந்துள்ளது இந்த கலியுகத்திலும் ஞானம் சக்தி ஈடுபாடு இவையெல்லாம் பெரிதாக இல்லாவிட்டாலும் மக்களுக்கு தான் அருள் புரிய வேண்டும் என்பதற்காகவே பகவான் இந்த வடிவங்களிலே கோவில் தோறும் இல்லந்தோறும் காட்சி அளிக்கிறார் அந்த கோவில்களுக்குள்ளே ஒரு நூத்தி எட்டு திவ்வதேசங்கள் முதன்மையான ஸ்தலங்களாக கொண்டாடப்படுகின்றன அதிலே முதல் திவ்வதேசம் திருவரங்கம் ஸ்ரீரங்கம் பெரிய கோயில் என்று பார்த்தோம் அந்த திருவரங்கத்தினுடைய பல பெருமைகளுக்குள்ளே ஒரு பெருமை இது ஒரு ஸ்வயம் க்ஷேத்திரம் என்று சொல்லப்படுகிறது அதாவது அர்ச்சாவதாரங்களை பல பகுதிகளாக பல விதங்களாக பெரியோர்கள் பிரித்திருக்கிறார்கள் சில அர்ச்சாவதாரங்கள் தானாக தோன்றிய அவதாரங்கள் ஸ்வயம் வியக்தம் என்று சொல்லுவார்கள் ஸ்வயம் என்றால் தானாக என்று பொருள் வியக்தம் என்றால் தோன்றியது என்று பொருள் அப்போ யாரோ ஒருவராலே சிற்பியாலே இது ஏற்படுத்தப்பட்ட ஒரு விக்கிரகம் அல்ல ஒரு ரிஷியாலே ஆக்கப்பட்ட விக்கிரகமோ பெரிய சித்த புருஷர்கள் ராஜாக்களால் ஆக்கப்பட்ட விக்கிரகமோ அல்ல பகவான் தானாக இந்த வடிவத்தோடு தோன்றினான் என்று பொருள் அப்போ ஸ்வயம் வியக்தமான அர்ச்சாமூர்த்தி என்று சொன்னால் அப்போ ஒரு மனுஷனுடைய கையே இல்லாமல் தானாக பகவான் தன்னுடைய அருளாலே ஒரு குறிப்பிட்ட வடிவத்திலே தோன்றுகிறார் அப்படி எத்தனை விவசேசங்கள் இருக்கின்றன எந்தெந்த ஊரிலே பகவானுக்கு ஸ்வயம் திருமேனி இருக்கிறது என்று பார்த்தால் அதில் முதல் ஊராக திருவரங்கம் கொண்டாடப்படுகிறது ஸ்ரீரங்கத்தில் இருக்கும் பெருமான் என்றோ ஒரு நாள் யாரோ ஒருவரால் உண்டாக்கப்பட்டவரே அல்ல போனால் அவர் இந்த கலியுகத்தில் இந்த கல்பத்தில் இருப்பவர் மட்டுமே கூட அல்ல ஒவ்வொரு முறை இந்த உலகம் படைக்கப்படும் போதும் சிருஷ்டி நடக்கும் போதும் திருவரங்கத்து எம்பெருமான் இந்த உலகத்துக்கு இறங்கி வருகிறாராம் அது புராணங்களிலே மிக தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது அந்த திருவரங்கத்தினுடைய ஒரு ஏற்றம் வியமான திருமேனி இந்த பெருமாளுக்கு உண்டு என்று மொத்தம் ஸ்வயம் விய கஷேத்திரங்கள் எட்டு என்று கொண்டாடப்படுகின்றன அதாவது ஆத்தியம் ஸ்வயம் வியம் விமானம் ரங்கசம்யகம் ஸ்ரீமுஷ்ணம் வேங்கடாத்ரிச்ச சால ச நைமிஷம் தோதாத்ரிகி புஷ்கரம் செய்வ நரநாராயணாசிரமஹா அஷ்டவுமே மூர்த்தய சந்தி ஸ்வயம் வியக்தா மகீதலே என்று பகவான் தானே உபதேசம் செய்கிறார் எனக்கு எட்டு ஸ்வயம் வியக்தமான திருமேனிகள் இந்த உலகத்தில் உண்டு எட்டு திருத்தலங்களிலே அந்த திருமேனிகள் இருக்கின்றன அதில் முதல் திருத்தலம் திருவரங்கத்தில் நாம் சேவிக்கக்கூடிய சயன திருக்கோலத்தில் ரங்கநாதன் என்கிற பெயரோடு பகவான் இருக்கிறாரே அந்த திருமேனி திருமேனி மட்டும் அல்ல அதற்கு மேல விமானம் இருக்கிறதே பிரணவாகார விமானம் என்ற அந்த விமானத்துக்கு பெயர் அந்த விமானத்தோடு கூட இந்த பெருமான் என்றோ முன்காலத்திலே தோன்றினார் யாராலும் ஏற்படுத்தப்படவில்லை தானாக தோன்றிய திருமேனி இது முதல் சுயம் வெக்த கஷேத்திரம் அடுத்தது ஸ்ரீமுஷ்ணம் பூவராக பெருமான்னு சேவிக்கிறோமே அவரும் ஸ்வயம் வியக்தம் தானாக தோன்றியவர் வேங்கடாத்ரி திருமலையப்பன் ஸ்ரீனிவாச பெருமாள் சேவிக்கிறோமே ஸ்ரீனிவாசர் பல விளையாட்டுகளை நடத்தினார் பத்மாவதி தாயாரை திருக்கல்யாணம் செய்து கொண்டார் செய்து கொண்ட பிறகு அப்படியே தன்னுடைய திருமேனியாக மாறி காட்சி அளிக்கிறார் யாரும் அந்த திருமேனியை செதுக்கவில்லை செய்யவில்லை அப்ப திருவேங்கடத்து மூர்த்தியும் சால கிராமம் முக்திநாத்னு சொல்லுகிறோமே அங்கிருக்கக்கூடிய கூடிய பெருமானுடைய திருமேனியும் நைமிஷாரண்யம் புஷ்கரம் இது ரெண்டும் பகவான் எந்த விக்கிரக வடிவத்திலும் இல்லை நைமிஷாரண்யத்திலே பகவான் காடு வடிவத்திலே இருக்கிறார் அரண்யம்னு சொன்னால் காடு ரொம்ப உயர்ந்த ஒரு காடு பல ரிஷிகளும் அந்த இடத்திலே யாகங்களை செய்திருக்கிறார்கள் பல புராணங்கள் மகாபாரதம் பாகவதம் இதை போல பல புராணங்கள் சொல்லப்பட்டதே அந்த நைமிஷாரண்ய கஷேத்திரத்தில்தான் அந்த இடத்துல காடு வடிவமாகவே இருக்கிறார் அப்ப யாரும் உண்டாக்க தேவை கிடையாது பகவானே காடாக மரமாக அந்த இடத்துல காட்சி அளிக்கிறார் புஷ்கரம் என்கிறது க்ஷேத்திரத்திலே தீர்த்த வடிவத்தில் தீர்த்த சுரூபியாகவே பகவான் காட்சி அளிக்கிறார் ஆக ஆறாயிற்று ஏழாவது தோதாத்ரி தோதாத்ரி வானமாமலை என்று திவ்வதேசத்துக்கு பெயர் சிறீவரமங்கைன்னு தெரிவிப்பார்கள் திருநெல்வேலியிலிருந்து இன்னும் தெற்கே நாகர்கோயில நோக்கி போனோம் என்றால் அங்கே இந்த தோதாத்ரி வானமாமலை என்கிற ஊர் வருகிறது அந்த தோதாத்ரிநாதன் எம்பெருமான் எப்படி பரமவதத்தில் இருப்பாரோ அதை போல அமர்ந்த திருக்கோலத்தில் இருக்கிறார் அவரும் ஸ்வயம் திருமேனி கடைசி எட்டாவது நரநாராயண ஆசிரமஹா பத்ரீகாசிரமம் பத்ரிநாத்னு சொல்றோமே அங்கிருக்கிற பெருமான் நரன் நாராயணன் என்கிற இரண்டு வடிவங்களோடு அவதரித்து அவர் அப்படியே அர்ச்சாமூர்த்தியாக காட்சி அளிக்கிறார் இப்படி இந்த நூத்தி எட்டு திருத்தலங்கள் இந்த பாரத தேசங்களுக்குள்ளே ஒரு எட்டு தலங்கள் மட்டும் சுயம் வெக்த என்று சொல்லப்படுகின்றன அவற்றுக்குள்ள முதன்மையானது திருவரங்கம் என்று புரிந்து கொள்ள வேண்டும் சரி சுயம் இருந்தால் என்ன சுயம் இல்லாவிட்டால் என்ன அதனால என்ன பெருமைன்னு பார்த்தால் அது புராணம் தெரிவிக்கிறது சுயம் வியக்த விமானானாம் அபிதோ யோஜனா துவயம் இக் கஷேத்திரம் பாபகரம் மிருதானாம் அபவர்கதம் ஒரு ஸ்வயம் வெக்த ஒரு பெருமான் தானாக தோன்றியவர் அப்படி தானாக தோன்றிய விமானம் ஒரு இடத்துல இருந்தால் அதை சுற்றி ரெண்டு யோஜனை தூரத்துக்கு யார் வாழ்ந்தாலும் அவர்களுடைய பாபங்கள் தானாக போக்கப்படுமா ஒரு யோஜனைன்னு சொன்னா கிட்டத்தட்ட எட்டு மைல் தூரம்னு வச்சுக்கோங்களேன் இன்றைய கணக்குக்கு அப்போ ஒரு ரெண்டு யோஜனைன்னா பதினாறு மைல் தூரம் இது ரேடியஸ்னு வச்சுக்கணும் பதினாறு மைல் இப்படி சுற்றினோம்னா வட்ட அளவு எவ்வளோ வரும்னு பாத்துக்கோங்க அந்த பூமி அந்த பெருமானுக்கு சுத்து வட்டாரத்தில் ஒருவர் வாழ்ந்தார் என்றால் அந்த பகவானிடத்தில் பக்தியோடு வணக்கத்தோடு இருந்தார் என்றால் அவருடைய பாபங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகின்றன பாபங்கள் எல்லாம் அழிக்கப்படுகின்றன அவர் மரணம் அடைந்தார் என்றால் அப்பவர்கதம் இந்த இடத்தில் வாழ்ந்ததற்காகவே அவருக்கு மோட்சம் கிடைத்து விடுமா ஆனால் தான் இன்றைக்கும் எத்தனையோ பக்தர்கள் வாழ்வதெல்லாம் எங்கேயோ இருக்கட்டும் மரணம் அடையும் போது வயதான பிறகாவது ஒரு திவ்ய தேசத்தில் வாழ வேண்டும் ஒரு பெருமானுக்கு அருகிலே வாழ வேண்டும் திருவரங்கத்தில் வாழ வேண்டும் ஏன் ஆசைப்படுகிறார்கள் புராணமே சொல்லுகிறது அந்த இடத்தில் வாழ்ந்தாலோ மரணம் அடைந்தாலோ முக்தி உண்டு என்று அது பெருமை ரெண்டு யோஜனை தூரத்துக்கு எங்கு மரணம் அடைந்தாலும் முக்தி கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது அதுவே ஸ்வயம் வியக்தமாக இல்லாவிட்டால் யோஜனம் திவ்யதேசானாம் சைத்தானாம் அர்த்தமே வச்ச சாதாரண திவ்யதேசம் ஸ்வயம் வியக்தம் அல்ல யாரோ ஒருவரால் ஏற்படுத்தப்பட்ட திவ்யதேசம் தேவர்களால ஏற்படுத்தப்பட்ட ஒரு கோவில் வச்சுப்போம் அதுக்கு தெய்வம் என்று பெயர் தேவர்கள் அமரர்கள் சூரிகள் சொர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களால் ஏற்படுத்தப்பட்ட திருமேனிக்கு தெய்வம் என்று பெயர் அப்படி ஒரு திருமேனி இருந்தால் அதற்கு ஒரு யோஜனை சுத்தி இருப்பவர்களுக்கு பாபங்கள் போக்கப்படும் சித்த புருஷர்கள் யாராவது ஒரு பெருமானை ஏற்படுத்தி இருந்தால் அதற்கு அரை யோஜனை ஒரு நாலு மைல் தூரம் அதை சுற்றி இருக்கிற அளவுக்கு பாபங்களை போக்குமாம் அதே போல மானுஷானாம் விமானானாம் அபிதம் குரோஷமுத்தமம் யோஜனை ஒரு குரோஷம்னு சொல்லப்படும் மனுஷர்களால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு விமான மூர்த்தியாக இருந்தால் அதை சுத்தி கால் யோஜனை தூரத்துக்கு இருப்பவர்களுக்கு பாபங்கள் போக்கப்படும் கிரகமாத்திரம் பிரசம்சம் தது கிரகார்ச்சா எத்தனை வித்தியதே இதெல்லாம் வெளியில் இருக்கிற கோவில்களை பற்றி மட்டுமல்ல நாம வீட்டில் பகவானுடைய சால கிராம மூர்த்தி ஒரு சின்ன வடிவத்தை வைத்துக்கொண்டு ஆராதனை பண்ணுகிறோம் இல்லையோ அப்ப நம்முடைய வீடே ஒரு கோயிலாக மாறுகிறது அந்த வீட்டுக்குள்ளே யாரெல்லாம் வாழ்கிறார்களோ அவர்களுடைய பாப்பத்தை பகவான் மன்னித்து போக்கி வைகுந்தத்தையே அளிக்கிறார் என்று சொல்லப்படுகிறது அப்போ ஸ்வயம் வியக்தேத்திரம் என்றால் ரெண்டு யோஜன தூரத்துக்குள்ள வாழ்ந்தாலே போரும் தேவர்களால் ஏற்படுத்தப்பட்ட உரு யோஜனை சித்த புருஷர்கள்னா யோஜனை மனுஷியர்கள்னா கால் யோஜனை வீட்டில் இருக்கிற அர்ச்சாமூர்த்தினா அந்த வீடு வரை புனிதமாக ஆக்கப்படுகிறது அங்கு வாழ்பவர்களுக்கெல்லாம் பாபங்கள் போக்கப்படுகின்றன இது ஸ்வயம் வெக்த கஷேத்திரத்துக்கான பெருமை அந்த ஸ்வயம் வெக்த ஸ்ரீரங்கம் சம்பிரசஸ்யத்தே திரியஞ்சோபி விமுச்சியந்தே க்ஷேத்திரேஸ்மின் நிவசந்தியே ஸ்ரீரங்கத்தில் வாழ்ந்தால் விலங்குகளுக்கு கூட முக்தி கிடைக்கும் இப்ப மனிதர்களை பத்தி கேட்கவே வேண்டாம்னு சொன்னால் அப்ப என்ன சாமி ஊர் முழுக்க நாள் முழுக்க ஒருத்தர் திருடனாகவும் கொலைகாரனாகவும் அதர்மத்தின் வழி நடம்பவனாகவும் திருவரங்கத்துல வாழ்ந்தார்னு வச்சுப்போம் ஸ்ரீரங்கத்துல ஒருத்தர் இருக்கார் அவர்கள் பூர்வீகம் அங்கதான் அதனால வாழ்ந்துட்டு இருக்கார் ஆனா திருடனா இருக்கார் கொள்ளையடிக்கிறார் குத்தம் பண்றார்னு வச்சுப்போம் அவருக்கும் முக்தி கிடைக்குமான்னு கேள்வி வருமோ இல்லையோ அப்படி பொருள் அல்ல திருவரங்கத்துல வாழ வேண்டும் அந்த பெருமானிடத்தில் ஈடுபாடு இருக்கணும் இவர்தான் முழு முதற் கடவுள் அவருடைய நிழலில் நாம் வாழுகிறோம் அதனால நமக்கு எந்த பயமும் கிடையாது என்கிற அடிப்படை புரிதலாவது இருக்க வேண்டும் இப்போ கங்கா நதியை பற்றி சொல்லும்போது கங்கையில் நீராடினால் பாபம் போகும் என்று சொல்லுகிறோமோ இல்லையோ எப்படி அந்த கங்கையில் எத்தனையோ மீன்கள் எல்லாம் தினமும் விளையாடுகின்றன அப்ப அந்த மீன்களுக்கெல்லாம் பாபம் போயிட்டே இருக்குமான்னு கேட்டால் போகாது ஏனென்றால் இந்த கங்கை திரிவிரிக்கிரமனுடைய ஸ்ரீபாத தீர்த்தம்னு அந்த மீனுக்கு தெரியாதே கங்கையில் குளித்தால் பாகம் போவும் என்பது உண்மைதான் ஆனா அது ஞானத்தோடு குளிக்க வேண்டும் இது திருவிக்ரமாவதாரம் செய்தபோது பிரம்மா நான் கடவுள் தன்னுடைய தீர்த்தத்தை இந்த பெருமான் திருவடிகளிலே சேர்த்தார் அந்த தீர்த்தந்தான் கங்கையாக ஓடி வந்தது அதைத்தான் சிவபெருமான் தன்னுடைய தலையிலே தாங்கினார் அவர் சடையிலிருந்து இறங்கி இந்த பாகீரதி பகீரதனாலே அழைத்து வரப்பட்டாள் அந்த திரிவிக்கிரமனுடைய ஸ்ரீபாத தீர்த்தத்தில் நான் நீராடுகிறேன் அவருக்கு நான் அடிபணிந்தவன் அவர் அருளால பாபங்கள் விலக வேண்டும்னு எண்ணத்தோடு நீராடினால் பாபங்கள் போகும் சாதாரண ஒரு மீனோ ஒரு தவளையோ ஒரு ஆமையோ கங்கைக்குள்ள போனா உடனே பாபங்கள் விலகி விடுமா அப்படி பொருள் அல்ல அதை போல திருவரங்கத்தில் வாழ்ந்தாலே ஒருவனுக்கு நன்மை கிடைக்கும் என்றால் அந்த பகவானிடத்தில் மதிப்போடு வணக்கத்தோடு வாழ வேண்டும் பக்தியோடு வாழ வேண்டும் வாழ்ந்தால் எல்லாம் விலகி முக்தியே அடைகிறான் என்று சொல்லப்பட்டுள்ளது அப்ப நாம் என்ன பண்ண வேண்டும் ஸ்வயம் கஷேத்திரம் நாள் அங்கு போய் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட வேண்டும் முடிந்தால் வாழ வேண்டும் இல்லையா குறைந்த பட்சம் ரங்கம் ரங்கம்னு சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் தொண்டடிப்புடி ஆழ்வார் என்று ஒரு ஆழ்வார் அவர் தெரிவிக்கிறார் ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் ரங்கம் என்று சொன்னதே கிடையாதென்றால் மின்டர் மிண்டர் பாய்ந்து உண்ணும் சோற்றை விலைக்கு நீரே என்று பாடுகிறார் ஒருத்தன் எவ்வளவு எவ்வளவு ஒரு ஒருமுறை கூட திருவரங்கம்னு வார்த்தையே அவன் வாயில் வந்தது கிடையாது என்னால் இனிமே அவனுக்கு சோரே போடாதீங்க அதைவிட அந்த சோற்றை வாங்கி நாய்க்கு இடுமினீரேன்னு தெரிவிக்கிறார் ஏன்னா நாயாவது கொடுத்தவனுக்கு கொஞ்சம் நன்றி உள்ள பிராணியாக இருக்கும் ஆனா எவன் ஒருவன் திருவரங்கம் என்கிற பெயரையே உச்சரிக்கவில்லையோ பகவானிடத்தில் அவனுக்கு நன்றி உணர்வே இல்லை என்றுதானே பொருள் இந்த உலகத்தை படைத்தவரே நாராயணன் இந்த உடலை நமக்கு கொடுத்தவரே நாராயணன் அறிவை கொடுத்தவரும் அவர்தான் இத்தனை ஆச்சாரியர்கள் மூலம் புராணங்கள் இத்திகாசங்கள் அருளிச்செயல் திவ்ய பிரபந்தங்கள் பல நூல்களை எழுதி வைத்தவரும் அவர்தான் இந்த சனாதன தர்மம் இத்தனை நாள் தாண்டி வருவதற்கு உறுதுணையாக இருந்தவரும் அவர்தான் இத்தனை கஷ்டங்கள் அவர் எடுத்துக்கொண்டு நமக்காக செய்திருக்கிற போது திரும்ப பதிலுக்கு திருவரங்கம்னு கூட சொல்லாவிட்டால் அப்ப நன்றி கொன்றவன் என்றுதானே பொருள் அப்ப நமக்கு சோரிட வேண்டாம் நாய்க்கு சோரிட வேண்டும் என்று ஆழ்வார் சொல்லுகிறார் அப்ப நாமும் திருவரங்கம் தினமும் காலை எழுந்தவுடனே இன்றைக்காவது திருவரங்கம் செல்லும் பாக்கியத்தை பெற வேண்டும்னு ஆசைப்படணும் ஆழ்வார்களுக்குள்ளே குலசேகர ஆழ்வார்னு ஒருத்தர் அவருக்கு முக்கியமான காரியம் என்ன தெரியுமா தினமும் குஷ்யத்தே எஸ்ய நகரே ரங்க தினே தினேன்னு தெரிவிப்பார்கள் குலசேகர் ஆழ்வார் பெரிய கேரளத்துல அரசனாக இருந்தார் காலை எழுந்தவுடனே இன்னைக்கு எப்படியாவது புறப்பட்டு திருவரங்கத்துக்கு செல்ல வேண்டும்னு ஆசைப்படுவாராம் நடக்காது ராஜான்னு சொன்னா எவ்வளவு வேலைகள் அந்த ராஜ்யத்தில் இருக்கும் நடக்காது ஆனா மனசு தளரவிடுவது கிடையாது அடுத்த நாளும் போகணும்னு நினைப்பார் அடுத்த நாளும் போகணும்னு நினைப்பார் என்றாவது ஒரு நாள் மாயோனை மணத்தூணே பத்தி நின்று என் வாயார எண்ணுகளோ வாழ்த்து நாளே என்று ஆசைப்படுகிறார் அந்த பகவானுக்கு முன்னாடி நிற்கணும் அவனுடைய அழகை சேவிக்க வேண்டும் அவன் அருள் என்கிற வெள்ளத்திலே மூழ்க வேண்டும் இதுதான் என்னுடைய ஆசையின் ஆழ்வார் பாடுகிறார் அப்படி இந்த க்ஷேத்திரத்தினுடைய பெருமையை தெரிந்து கொண்டு இது ஒரு சுயம் வியக்த் அவற்றுக்குள்ளே பிரதான முக்கியமானது அப்ப இதில் வாழ்ந்தாலோ அதை உச்சரித்தாலோ ஒருவனுக்கு உயர்வு கிடைக்கும் என்று புரிந்து கொண்டு இனி அந்த ஸ்தலத்தினுடைய தல வரலாறு என்ன என்று பார்ப்போம்